யாரோ நான் வியாபாரத்துக்கு வந்து நாடு காட்டு பாத வழியா வரக்கூடிய இடத்துல ஒரு எசைக்கு வந்த என்னை சிறத்துட்டா, கள்ளி கொப்பு ஒடிச்சா, இடுப்புல வச்சா, பிள்ளைய மாத்துனா, ஐயோ என்ன கொல்ல வரா ஐயா சத்தம் போடுறான்.
ஐயா என்ன பார்த்தா கள்ளி மாதிரியா இருக்கு, என்ன பார்த்தா இசக்கி மாதிரி ஐயா இருக்கு.
கிடையாது கிடையாது கிடையாது.
ஆமா, என்ன பார்த்து என்ன வேணும்னு சொல்லி விரும்பி தான் ஐயா கல்யாணம் பண்ணணும்.
ஆ அப்படியா?
இவனுக்காக இது ஒரு குழந்தையும் பெற்றெடுத்து விட்டேன் ஐயா.
ஆ சரி சரி சரி.
ஒன்னே ஒண்ணு இதுவரையும் நான் யாருக்கிட்டையும் சொல்லாத ரகசியத்தை உங்ககிட்ட சொல்றேன்.
ஆ நீ என்ன மாதிரி?
யாராவது கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு அடுத்த நாள் அன்னைக்கு அடுத்த வீட்டுக்கு போவாங்களா?
ஆ அது யாரு போவா?
இல்ல அடுத்த நாள் தான் போவாங்களா?
ஆ போங்க.
பதினஞ்சு கழிக்கிற வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க.
ஆ ஆ
இந்த சண்டால என்ன கல்யாணம் பண்ணி வச்சு அன்னைக்கு அடுத்த வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் ஐயா.
அம்மா அடுத்த வீட்டுல
அதையும் நான் பொறுத்துக்கிட்டேன் ஐயா. எந்த பொண்ணு செய்யாத தியாகத்தை நான் செஞ்சிருக்கேன் ஐயா.
அப்படியா? ஓஹோ, இவனுக்கு அடுத்த வீட்டுல பழக்கம் உண்டு ஆயிடுச்சு. அதுதான் அவன் ஒண்ணு வேண்டாம்னு போட்டு ஓடுறான் போல இருக்கு.
ஏதோ நான் கவர்ந்திருந்தேன்.
ஆமா ஆமா.
நிமிர்ந்து ஒரு நாள் பார்த்து இந்த பிள்ளைய பெத்தெடுத்தேன்
சரி அம்மா, நீ கவலைப்படாத, அவனை உன் கூட நாங்க சேர்த்து வைக்க ஏன் பொறுப்பு. சரியா? கவலைப்படாத.
ஐயா. ஒருவர்கள் நீங்க நல்லா இறக்கணும் ஐயா. நீங்க தான் எனக்கு ஒரு வழி சொல்லணும். நீங்க நல்லா இறக்கணும்.
உனக்கு நல்லா எனக்கு பண்ணி சொல்றேன் சொல்றேன். ஏ ஏ செட்டியார, அந்த செட்டியார் பிடிச்சிருக்காங்க ஐயா. செட்டியார் பிடிங்க.
ஆமா, பார்த்தார்கள் ஊரவர்கள்.
அடி.
ஏனே, ஆனா இந்த பொண்ணை பார்த்தா பொய் சொல்ற மாதிரி தெரியல.
ஆ, ஆமா ஆமா, ரொம்ப பாவமா இருக்குது.
ஆமா, நீ கட்டி வச்சிருக்கே கத்திரிக்காயும் கையும் காலும் முளைச்சது மாதிரி, சட்டி தலையும் சப்ப மூக்கம் அப்படியா இருக்கா?
ஆமா. அதானே.
கருப்பா இருந்தாலும் கொழுப்பா இருக்கா? சும்மா நாட்டு கட்ட மாதிரி இருக்கா?
ஆமா. சரிதான்.
குறுக்கருக்கு வாழ தெரியல வச்சு.
ஆ,
ஆமா
ஏ செட்டியார, இது உங்க மனைவி தானே?
என்ன?
பார்த்து சொன்னா நல்லா பார்த்து சொன்னா
இல்ல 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 இல்ல.
இல்லையா?
ஆமா.
ஏம்மா இது உன் புருஷன் தானா?
ஐயா, புருஷன் தான் ஐயா.
புருஷன் தானா?
ஐயோ போய்.
ஐயா, இது என் புருஷன் தான் ஐயா.
ஆ,
ஏ இது வழக்கு ஒரு நாளும் தீராது.
அவ கையில இருக்கு பாருங்க குழந்தை.
ஆமா, இந்த குழந்தை உங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை தானா?
அது எப்படிப்பட்ட குழந்தை தெரியுமா? ஐயோ இல்லவே இல்ல. கள்ளி இருக்கு கள்ளி மரத்தோட கொப்பை முடிச்சு அப்படி இடுப்புல வச்சா குழந்தையா சத்தம் போட்டு கையில கொடுத்தா
ஐயா, இவன் நான் கழுவி கீழே விழுந்துடாதா?
அப்படியா?
ஐயோ.
யாராவது கள்ளி கப்ப முறைச்சு பிள்ளைய எடுக்க முடியுமா ஐயா?
ஏன் இவன் பொய் சொல்றான்.
அப்ப இதுல இருந்து உங்களுக்கு தெரியலையா ஐயா நான் எவ்வளவு உண்மையான பத்மினின்னு சொல்லி?
ஆ தெரியும் தெரியும். அம்மா எனக்கு ஒரு
ஆ,
கழுத்துல கைய வச்சா எப்படி ஐயா தாலி வரும்?
சந்தேகம், நீ பொய் சொல்றியோ அவன் பொய் சொல்றான்னு தெரியல.
ஆ,
அந்த பிள்ளை ஒன்னாதான் பொய் சொல்லாது. பொய் சொல்லுமா?
ஆமா ஆமா. அப்படி எழுப்பி போகவா?
பொய்யே சொல்லாது. அதனால ஒரு யோசனை.
ஆமா
எப்பா நீங்க அந்த ஊருக்காரங்க எல்லாம் சுற்றி உட்கார்ந்து இருங்க.
ஆ,
ஆமா, எழுபது பேர் கரையாளர்கள் ஒன்று போலேயே சுற்றி இருக்க வேண்டும்.
உட்காருங்க உட்காருங்க,
சரி.
ஆமா, இந்த செட்டியாரி இருக்க வைக்கணும்.
இருக்க வைங்க.
ஆமா.
இந்த குளத்தை யாருடைய மடியில் போய் ஏறி
இந்த பிள்ளைய நடுவில் விடுவோம், என்ன செய்து பார்ப்போம்
சரி. ஆ,
பார்ப்போம்
இல்லையா?
ஆமாமா.
அப்பானு கூடுதா அம்மானு கூடுதா என்ன சொல்லுது பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பிள்ளைய அவங்க சுற்றி அவரை வைத்து நடுவில் பிள்ளைய விடுறாங்க.
ஆ, கண்டிப்பா அப்பாதான் கூப்பிடும். ஆ, சரிதான்.
என்று பார்த்தார்கள். ஒருவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எழுபது பேர் கரையாள
ஆமா.
எழுபது பேர் கரையாள
சூழ்ந்திருக்கும் சபை நடுவே வந்த வந்த குழந்தையதை அம்மா ஊற விட்டாள் சக்கியம்மை.
ஊற விட்ட குழந்தையதை
ஊற விட்ட குழந்தை ஊற விட்ட குழந்தையது ஊரவர்கள் முகம் பார்த்தே
குழந்தையதே
ஊரு விட்ட குழந்தை ஏந்தி, ஊரு விட்ட குழந்தை ஏந்தி, ஊரவர்கள் முகமாற்றி
சட்டி மனிதனிலே நீலி பிள்ளை ஏறிடமா தள்ளிவிட தள்ளிவிட தள்ளியிடும் பிள்ளையது அந்த தாயாரிடம் செல்லாமல் கண்ணு சென்று எழுதிடுமா பார்த்தாரை கரையாள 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 அந்த கரையாள
வீடு கட்டி மடிதேனே நீர் பிள்ளை வேறிடமா தள்ளிவிட தள்ளிவிட தள்ளிவிடும் பிள்ளையதை தாயாரிடம் செல்லாமல் கண்ணத்தில் நின்றிடுமாம். கரையாளோ கரையாளோ
எல்லாரும் ஒரு போலே ஒரு போலே ஒரு போலே
ஒரு போலே
போத்தாரை கரையாளோ கரையாளோ
ஆழக்கரையாள
கரையாள.
எல்லோரும் ஒரு போலே ஒரு போலே.
ஒரு போலே.
ஊரை விட்ட குழந்தை இது ஊரவர்களை அப்படி ஒரு முறை ஏறிட்டு பாக்குது.
ஆமா
பார்த்து கூட இருக்கக்கூடிய
ஊரவங்க முகத்தை பார்த்தா அழுதுட்டே இருக்குதான்.
ஆமா
அழுதுட்டு வந்த பிள்ளை இந்த செட்டியை பார்த்து பாத்தீங்களா?
ஆமா
சிரிச்சிருமா.
அப்பா ஆயிடுச்சு.
ஆமா, பார்த்தா செட்டி சொல்றேன், ஐயா ஐயா, அதாவது நீங்க எல்லாரும் இருங்க, நான் நேத்தையும் கொஞ்சம் அசைவம் சாப்பிட்டேன், அதனால வயிறு கடமுடா கடமுடா இடி முழக்கம் என்ன சத்தமெல்லாம் கேக்குது, அதனால நான் அப்படியே போய் ஒதுக்கிட்டு வரேன் அந்த போறோமா, நீங்க நியாயத்தை பேசி முடிங்கப்பா.
ஆமா. நேத்தைக்கு அதனால
எங்க போறாங்க நிக்கிறா?
ஆமா.
இருடாங்க அப்படிவாங்களா?
நியாயம் பேசுறதே உனக்காக தான், நீ ஒளிச்சு ஓட போறியாக்கோ?
ஓட போறீங்க இல்லையா? பாத்தியா இந்த பிள்ளைய பாத்தியா?
ஆமா
எல்லா முகத்தையும் பார்த்ததான் அழுதுகிட்டே இருந்தது.
ஆமா ஆமா
ஒன்ன கண்டதா அப்பான்னு மனைவியாது.
குழந்தைக்கு ரத்த மாசம் இருக்குதானே செய்யும்.
அது நம்ம ஏ யார வேணாலும் பொய் சொல்லலாம், ஆனா இந்த உண்மையில இருந்து நீ பொய்யே சொல்ல முடியாது.
ஆமா, கண்டிப்பா.
மெய் அங்க பாருங்க, உண்மையிலே இவங்க ரெண்டு கணவன் மனைவிதான்.
ஆஹ்
ஆஹ்
ஆமாமா.
கணவன் மனைவி பிரச்சனை
ஆஹ்
ஒரு நாளையிலே தீர்ந்து போகும்.
தீந்துரும். அதனால பொழுது அடைஞ்சிட்டு
ஏன் பொதுவா எவ்வளவு சண்டை லட்ச ரூபா போட்டாங்கன்னு வச்சுக்கோயே, ஒரு அரை மணிக்கு ஒரு ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுனாங்கன்னா இதே தீர்ந்து போகும்.
சரி. ஆமா. ஆஹ்
தீர்ந்து போவான்
ஆஹ்
ஆமா
இல்லையா? அந்த மனைவிக்கு கணவனை பிடிக்கல சேர்த்து வச்சா என்ன ஆகும்?
என்ன டைவர்ஸ்ல முடியும்.
ஒரே ராத்திரில கொலை செய்வான்.
ஆமா, அம்மை கல்லுக்கு வேலை கொடுத்துருவா.
இல்லையா கொடுத்துருவான்.
ஆஹ்
ஆமா.
அது கணவன் மனைவி போனா ஒரே ராத்திரில
ஆஹ்
சரி, சோழி சுத்தம்.
அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்தை வார்த்தாங்க இந்த கரையாளர்கள். அண்ணே, இவங்க இரண்டு பேரையும் பிடித்து நம்ம இலக்கு முறையில வச்சிருவோம். ஆமா, நாளைக்கு காலையில வந்தாங்கன்னா சண்டையெல்லாம் சமாதானம் வந்துருவாங்க.
இல்லையா? அப்படியா?
ஆமா, எவ்வளவு நேரம் தான் சவு மிட்டாய் கணக்கா போட்டு இழுத்துட்டு இருக்குது.
ஆமா,
அப்படியா அப்படியா அப்படியா?
அதானே.
ஆனா அவன் இவ்வளவு பட்டதுக்கு அப்புறமும் என் பொண்டாட்டி இல்லைன்னு அடிச்சு பேசுறான்.
ஆஹ் ஆமா.
ஆமா.
ஆனா இந்த பெண்ணை பாரு, இது என் புருஷன் தானே, இவன் இவ்வளவு கொடுமை படுக்கிறதுக்கு அப்புறமும்
ஆ
அப்படி.
அதை தாங்கிட்டு இருக்கா பத்தியா?
ஆமா.
பொதுவாக இந்த பெண்ணுடைய மனது அப்படிதானே.
ஆஹ்
கள்ளம் கபடம் வாது சூது வஞ்சகமற்றவர்கள் பெண்கள்.
ஒண்ணுமே கிடையாது.
பெண்கள் எல்லாம் இந்நாட்டின் கண்கள்.
ஆஹ்
ஆ அதான் அதான் அதான்.
ஆமா, அதனால கொலைக்கு காரணமாட்டி இருக்கிறதோ அவதான்.
ஆ இனி சில பெண்களுக்கு இது நானும் பெண்களுக்கு உண்டு. என்னது கள்ள காண வாது சூது ஒண்ணும் கிடையாது,
வாது சூது கிடையாது.
ஒண்ணு கிடையாது, இருக்காது.
இருக்காது.
ஆமா
எது சில பெண்களுக்கு என்ன இருக்காது?
அச்சம் நாணம்.
ஆஹ் அதெல்லாம் ஆஹ் பெண்களுக்கு நாலு குணம் உண்டு.
ஆமா,
இது அச்சம் மடம் நானா பயிர்ப்பு.
என்னெல்லாம் எந்த பருப்பு?
பயிர்ப்பு பயிர்ப்புனா என்ன சொல்லு பாப்போம், சொல்லு.
பயிர்ப்பு. பயிர்ப்புனா என்னது? நமக்கெல்லாம் அது இருந்தா தானே தெரியும். நமக்கு தான் ஒண்ணும் கிடையாது.
ஏய் இல்லையா?
ஆமா
பயிர்ப்புன்னு சொல்றது தொடு உணர்வு.
ஓஹோ,
ஆமா, இந்த பெண்களுக்கு இந்த கையில தொட்டா இது யார் தொட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி உணரக்கூடிய சக்தி உண்டு.
ஏப்பா,
இது நம்மளுடைய கணவனுடைய கை இந்த உடம்புல படுதா, பிள்ளையுடைய கை உடம்புல படுதா அப்படின்னு சொல்லி ஒண்ணு தெரியும்.
சரி,
இது மாற்றார்களுடைய கை உடம்புல படுதா கண்ண முடியும்னா போதும் தெரியும். அதான் பயிர்ப்பு, இறைவன் கொடுத்த சக்தி அது.
ஓ, அதான் பருப்பு, எதுவுமே கிடையாது.
ஆனா சில பெண்களுக்கு
ஆகையாலே இப்படி பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சமயத்திலே பார்த்தார்கள் கரிகாலர்கள்.
ஆமா அரடே.
ஆஹ்
ஏனே இதுக்கு மேலே போட்டு
ஆ
இழுக்க முடியாது.
இழுக்க முடியாது.
ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் இலங்க பறையில.
அதனால நான் சொல்றதுதான் தீர்ப்பு.
என்ன?
ஏன்னா தடை இருக்கும்போது வாழ்க்கைக்கு இடம் இல்லை.
ஆ
அதனால ரெண்டு பேரும் இலக்கத்துக்குள்ள அடைப்போம்.
சரி சரி சரி.
சரிதான்.
ஆமா,
இவங்க ரெண்டு பேரும் பொழுது பிடிச்சாச்சுன்னா மாப்பிள்ளை பொண்ணு சேர்ந்து போவாங்க வீடு.
இலக்குவதில் அடைக்க வேண்டும் என்ற ஒரு வார்த்தை இந்த சிட்டியாகப்பட்டவன்.
ஆ
ஐயா, யாரு வேணாலும் எங்க வேணாலும் கூட்டிட்டு போங்க, ஆனா இவன் கூட என்ன சேர்த்து வைக்காதீங்கன்னு சொல்றான்.
ஆமா
சேர்த்து வச்சா அவன் இசைக்கியமா சொல்றா,
அவன் என்ன கொன்னுருவாய்யா.
ஆமா.
ஐயா யாரு கூடயும் எங்க சேர்த்து அடைச்சிருங்க, இந்த படமாய் பையன் கூட சேர்த்து அடைச்சிட்டாங்க, ராத்திரி ராத்திரி ராமாயணமா என்ன கொலை செய்திடும்.
ஆ
ஆமா, யாரு கூட வேணாலும் என்ன அனுப்பி வைங்க, ஆனா இவன் கூட மட்டும் அனுப்பி வைக்காதீங்க.
ஓ, யாரு கூடனாலும் அனுப்பலாமா?
ஆமா
நீ யாரு கூட சொன்னா அண்ணன் தம்பின்னு யார் வீட்டுக்கு வேணாலும் போய் தங்கிட்டு வரலாம்.
ஓ அப்படியா?
ஆமா,
ஆமா, நான் சொல்றது ஒரு அர்த்தம், நீ புரியுறது இன்னொரு அர்த்தம்.
என்ன ஆளா இருக்கிற, கொலையே செய்திடும் கொலகார பையன்
ஆமா ஆமா,
ஆமா
அப்படின்னு எசைக்கமா சொல்லியாச்சு.
அப்படி என்று சொல்லக்கூடிய சமயத்திலே பார்த்தாள் ஊரவர்கள்.
சரி. ஆமா. ஆ
ஏய், என்ன இவங்க இப்படித்தானே பேசுவாங்க,
ஆமா,
ஆமா.
அதனால ரெண்டு பேரையும் அடைங்கோ.
அடைச்சிருங்க அடைச்சிருங்க.
ஆமா
ஏமா நீங்க ரெண்டு பேரும் மூணு பேரும் பிள்ளையும் மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் நீங்க இந்த இரண்டு பேரும் தங்குங்க, பொழுது பிடிக்க வீட்டு போ முடியாதம்மா, அதுல ஒண்ணு நடக்காது.
ஐயா, என்ன அவன் கொண்டுருவான்.
அப்படி செய்தான்னு சொன்னா
சரி,
சொன்னா
நாங்க எத்தனை பேர் இருக்கிறோம்?
எழுபது பேர் கல்யாணர்கள்
எழுபது பேரும்.
ஆ
நாங்க எழுபது பேரும் என்ன செய்வோம்?
செத்துருவீங்க.
செத்தே போவோம்.
செத்துருவேன்னு சொல்றீங்க, வாயினால சொல்லிருங்க.
எப்படி நம்புவது?
ஆஹ்
அடையாளம் எப்படி ஏதாவது கொடுங்களே.
அப்படியா பணம் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி
ஆமா,
ஆ
எழுபது பேரும் என்ன செய்யணுமாங்க, ஒக்க பறி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுபது பேரும் பறந்து கொடுக்குறாங்க.
ஏனென்றால் இசைக்கம்ம முதல்ல எடுத்த சபதம் என்னது?
ஆ பலகை ஊரை.
பழனி ஊரை நான் அழிப்பேன், பகலை நரி ஓட வைப்பேன்.
ஆமா, பலி இல்லையா?
ஆமா, நினைக்கிறா, வாங்கடா வாங்க, வசமா வந்து மாட்டிக்கிட்டீங்க,
ஆமா.
ஆமா.
எழுபது பேரும் சாக போறீங்கடா, பல ஊர் அழித்த.
ஆ.